பிரிந்து சென்றவர் யாரும் உண்மையில் அம்மாவின் விசுவாசியும் கிடையாது, புரட்சி தலைவர் விசுவாசியும் கிடையாது. அவர் கேட்டார், என்ன சம்பத்து நீ வந்து கரை வேஷ்டி? அம்மா பாங்க, அம்மாவுக்கு கரை வேட்டி பிடிக்கும், கூடுக்கிற சசிகலா அம்மாவுக்கு கரை வேட்டி பிடிக்காது. அவர் கட்சிக்காரர் அல்ல. உண்மையிலே சசிகலா அம்மையார் பொறுத்தளவு சந்திரமுகி ரூமுக்கு போனால் சந்திரமுகி நகையை போட்டால் சந்திரமுகியாக மாறிவிட்டாள். அந்த மாதிரி அம்மா செத்தோன்னு அம்மா மாதிரி கொண்ட, அம்மா மாதிரி புருவம், மகன் இருந்தாலும் மருமகள் தாலி அறுக்க வேண்டும் என்று. அதே போல் தான் ஓபிஎஸ் அவர்கள் திடீரென்று செங்கோட்டையன் அவர்கள் இப்படி பேசுகிறார் என்றால் இவருக்கு பின்னால் யாரோ இயக்குகிறார்.
கட்சியிலேருந்து பிரிந்தவர்களை வந்து ஒன்று சேர்க்கணும். அப்படி சேர்த்தா மட்டும்தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்துட்டு கட்சி வலுப்படையும், மறுபடியும் ஆட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு எல்லாருமே ஒன்றிணைஞ்சு செயல்பட்டால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு.
செங்கோட்டையனை பொறுத்தளவு உண்மையிலே க புரட்சி தலைவர் காலத்திலிருந்து புரட்சி தலைவி அம்மா காலத்தில் கட்சி விஸ்வ விசுவாசம் உள்ளவர். உண்மையிலே கட்சி விசுவாசம். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள், அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணத்தின் போது மக்கள் மிக எழுச்சியாக இருக்கிறார்கள். அடுத்தது எடப்பாடியார் அண்ணன் தான் முதலமைச்சராக வேண்டும் என்ற மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க. இந்த முடிவெல்லாம் பார்த்துட்டு திடீரென்று இந்த அறிக்கை கொடுக்கும்போது உண்மையிலே செங்கோட்டையின் மீது யாரோ பின்னில் பின்னால் இருந்து செங்கோட்டனை இயக்கி இயக்குகிறார் என்று தான் தோன்றுகிறது. ஏனென்றால் உண்மையிலே விசுவாசம் உள்ளவர் தான், நான் அவரை குறை சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது எப்படி அம்மா அவர்கள் தேர்தலுக்கு முந்தையே உடனடியாக சுற்றுப்பயணம் செய்வார்கள், செய்து எல்லா மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் செய்து வெற்றி கனியை பறித்தவர் அம்மா அவர்கள். அதே போல்தான் இன்றைக்கு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தேர்தலுக்கு முன் உடனடியாக மக்களை சந்திக்க மாவட்டந்தோறும் சென்று இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். எங்கு போனாலும் எழுச்சியாக மக்கள் எடப்பாடியார் அண்ணனை வரவேற்கிறார்கள். உங்களுக்குத்தான் ஓட்டு, நீங்கள் தான் அதை அடுத்த முதல்வர் என்று மக்கள் வாக்குறுதி தருகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த எதிர்க்கட்சியினர், நம் துரோகிகள் அனைவரும் சேர்ந்து அடுத்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் தான் வருவார் என்ற எண்ணங்கள் அவர் மனதில் தோன்றவிட்ட பிறகு திடீரென்று செங்கோட்டை அண்ணன் அவர்கள் இப்படி பேசுகிறார் என்றால் இவருக்கு பின்னால் யாரோ இயக்குகிறார் என்று தான் தோன்றுகிறது. ஆகவே தென் மாவட்டத்தை பொறுத்த அளவில் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை என்று சொல்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் பார்த்தால் தென் மாவட்டத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. எங்கு சென்றாலும் தென் மாவட்டத்தில் எழுச்சியாக வரவேற்கிறார்கள்.
இப்போது கூட நடிகர் விஜய் இதில் கூட பார்த்தோம், வந்தாங்க. ஆனால் மக்கள் வந்து சிலர் விஜயை பார்த்தோன்னா அப்படியே கலைஞ்சு போயிட்டாங்க, அப்படி இருக்குது. ஆனால் மழை பெய்தாலும் அந்த மழையில் நின்று எடப்பாடியார் அண்ணன் பேச்சை கேட்க வேண்டும் என்று மக்கள் ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். அவர் முகத்தை பார்க்க வேண்டும் என்று இல்லை, அவர் என்ன பேசப் போகிறார், என்ன சொல்லப் போகிறார், நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அவரால் என்று ஆதங்கத்துடன் அண்ணன் அவர்கள் பேச்சை கேட்கிறார்கள். மக்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். அடுத்த முதல்வர் அருமை அண்ணன் எடப்பாடியார் தான் என்று இன்றைக்கு மக்கள் முடிவெடுத்தார்கள். தமிழ்நாடு மக்கள் இன்றைக்கு இந்தி இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்க்கும் அழகில் கூட்டங்கள்.
இல்லை, இப்போ ஏன் வந்துட்டு இந்த பிரிந்து சென்றவர்களை சேர்க்கக்கூடாது?
அம்மா, உண்மையிலே சொல்லப்போனால் அந்த பிரிந்து சென்றவர்கள் யாரும் உண்மையில் அம்மாவின் விசுவாசியும் கிடையாது, புரட்சி தலைவர் விசுவாசியும் கிடையாது. ஏனென்றால் உண்மையிலே நான் பாதிக்கப்பட்டவன் அதில். ஏனென்றால் அம்மா இருந்த காலத்திலே அம்மாவுக்கு பிரச்சார வேன் செய்தது எனது நண்பர் மோகன் என்பவர். அவர் செய்துவிட்டு கடைசியில் முடிந்து அம்மா பார்வை பார்வைக்கே எடுத்து எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ என்கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி அம்மா பார்க்க போகிறேன், நீ ஒரு மனு எழுதிட்டு வானா, அம்மா பார்த்துருவோம், கரெக்டாக பாய்ஸ் கார்டன் டர்னில் வந்து நில்லான்றாரு. என்னுடன் சில நண்பர்கள் வந்தார். அவர் ஒரு ரெண்டு பேர், ஒரு நாலஞ்சு பேர் இறந்துட்டாங்க. ஒரே ஒரு ஆட்டோ டிரைவர் இன்னும் இருக்கிறார், முனிவேல் என்று. நாங்கள் அந்த டர்னில் போய் நின்று கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு போகிறேன். வேனில் ஏறணுன்னு கரை வேஷ்டியை பார்த்தோன்னு மோகன் சொல்கிறாரு, அண்ணே ஏண்ணே இந்த வேஷ்டியை கட்டிட்டு வந்த ஏன்னு கேட்டேன். இல்லை, இது வந்து அம்மா தானே பார்க்குறேன், வேஷ்டி கட்டின்னு தானே போகணுன்னு. அம்மாவுக்கு வேஷ்டி பிடிக்கும், உள்ளே இருக்கிறவங்களுக்கு வேஷ்டி பிடிக்காது. ஏனென்றால் அம்மா அம்மாவை வந்து தங்கள் பக்கம் இழுத்துட்டு விடுவார்களோ தொண்டர்கள் என்று ஒரு அச்சம் அவர்களுக்கெல்லாம். அப்பொழுது நான் உள்ளே சென்று விட்டேன். நீங்கள் வேட்டியை வந்து கரை தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருங்கள். அந்த வேனிலே நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். கீழே வந்து அந்த வந்து செக் பண்ணுறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, சுற்றி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த கண்ணாடி எல்லாம் வச்சு பார்க்குறாங்க. கீழே கார்டன் உள்ளே போயிட்டேன். கொஞ்ச நேரத்தில் சசிகலா ஆதரவாளர் உள்ளே இருந்த அவர் உறவினர்கள் வந்து உள்ளே பார்க்குறாங்க. நீங்கள் யாருன்றாங்க. மோகன் ரிலேஷன்றேன். அப்போ சொல்கிறாங்க, கட்சிக்காரா? ஆமான்றேன். அப்படியே கீழே இறங்கி ஓபி ஸ்டேஷனில் உட்காருங்கன்னு ஓபி ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வச்சாங்க. ஓபியில் போனோன்னா அங்கே அல்போன்ஸ்னு ஒரு இன்ஸ்பெக்டர், அம்மா பேரில் அவர் தான் எஸ்ஐயாக இருந்தார் அங்கேயே ஓபியில் இன்ஸ்பெக்டர் அல்போன்ஸ்ன்னு. அவர் கேட்டார், என்ன சம்பத்து நீ வந்து கரை வேஷ்டி? அம்மா பாங்க, அம்மாவுக்கு கரை வேட்டி பிடிக்கும், கூட இருக்கிற சசிகலா அம்மாவுக்கு கரை வேட்டி பிடிக்காது. அவர் கட்சிக்காரர் அல்ல. உண்மையிலே சசிகலா அம்மையார் பொறுத்தளவு கட்சி பற்று உள்ளவர் அல்ல. இந்த கட்சி தொண்டனுக்காக அவர் வரவில்லை, தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தனது தான் வாழ் வசதி வாய்ப்புடன் வாழ வேண்டும் என்று தான் அங்கே இருந்தாரே தவிர, இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும், இந்த கட்சி தொண்டர்களை வ வளர்க்க வேண்டும், கட்சி தொண்டர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. அப்படிப்பட்டவர்களை இந்த கட்சியின் தியாகி என்று எப்படி சொல்ல முடியும்? என்னை அந்த நேரத்தை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
திருப்பி நான் வெளியே வந்தேன். மோகனம் வந்தார், என்ன தவறு செய்தேன்னு. இன்றைக்கு செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரு, நான் அம்மா விசுவாசி. உண்மையிலேயே அம்மா விசுவாசி தான், நான் இல்லைன்னு இல்லை. அம்மாவை அவர் எத்தனை வாட்டி பேசியிருக்க முடியும்? சசிகலாவை தாண்டி தான் அம்மாக்கிட்ட போக முடியாது. ஏன்னு கேட்டால் ஃபில்ட்ரு பண்ணிடுவாங்க சசிகலா. சசிகலா வந்து கட்சி பற்று கிடையாது. உண்மையிலே அம்மா மீது பற்று இருந்து அம்மா மீது பாசம் இருந்தால் சசிகலா அவர்கள் அம்மா இறந்த பிறகு உடனடியாக இந்த சந்திரமுகியில் சொல்லுவாங்களே, சந்திரமுகி ரூமுக்கு போனால் சந்திரமுகி நகையை போட்டால் சந்திரமுகியாக மாறிவிட்டாள். அந்த மாதிரி அம்மா செத்தோன்னு அம்மா மாதிரி கொண்ட, அம்மா மாதிரி புருவம், அம்மா மாதிரி அம்மா ஸ்டைலில் வந்தாங்க. உண்மையிலே பற்று இருந்தால் அந்த அம்மா வந்திருக்கக்கூடாது. எனக்கு அம்மா தான் முக்கியம், எனக்கு முதலமைச்சர் பதவியில் நீங்கள் யார் வேணால் அம்மா போயிட்ட பிறகு எனக்கு என்னத்துக்கு முதலமைச்சர் நினச்சிருக்கணும். ஆனால் அதை எதிர்நோக்கி கொண்டிருந்தவர்கள் சசிகலா. நாம் முதல்வர் ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அவர் வாழ்ந்தார்கள்.
இப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு எந்த கட்சி பதவி வேணாம், என்னை சேர்த்தா போதுன்ற கோரிக்கை வைக்கிறாரு. அதே தான் இவரும் சொல்கிறாரு, செங்கோட்டையன் அவர் தான் அதான் சொல்கிறாரு.
அப்படி பதவி ஆசை இல்லாதவர் ஏன் என நான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று எண்ணினார்? இன்றைக்கு ஓபிஎஸ் கூட சொல்கிறேன் நான், அம்மாவின் விசுவாசி இல்லை. இன்றைக்கு ஓபிஎஸ் நினைத்திருந்தால் இன்றைக்கு என் புரட்சி தலைவி அம்மாவை உயிருடன் காப்பாற்றிருக்க முடியும். அன்றைக்கு எல்லா பவரும் ஓபிஎஸ் கிட்ட இருக்குது. ஏன் அம்மாவை அமெரிக்கா எடுத்துகிட்டு போயிருக்க முடியாதா? ஏன் கேட்டால் அவருக்கு தடை. அவர் என்னன்னா நம்ம முதலமைச்சராக இருக்கணும், இந்த அம்மா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம முதல் ஒரு பழமொழி சொல்லாங்களே, மா மகன் இறந்தாலும் மருமகள் தாலி அறுக்க வேண்டும் என்று. அதே போல் தான் ஓபிஎஸ் அவர்கள் அம்மா இறந்தாலும் நாம் முதல்வராக இருக்க வேண்டும் என்று தீய எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அது நிலைக்கவில்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நல்ல மனதோடு இருந்த தொட்டு தான் இன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் மனதில் என்னை போல் தொண்டர் மனதிலெல்லாம் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவிற்கு அடுத்தது எங்கள் மனதிலே குடிகொண்டிருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு இன்றைக்கு பொறுத்தளவு இன்றைக்கு எல்லாம் சூழ்நிலைக்காக இருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்று இணையணும், ஒன்று இணையணும், ஒன்று இணையணும், எதற்கு? பதவி வெறி, பதவி ஆசை. ஓபிஎஸ்ஐ சொல்கிறேன் சரி, அண்ணன் செங்கோட்டையன் திடீரென்று மாற்றம் அவருக்கு பின்னால் என்று இயக்கப்படுகிறது. அவர் நல்லவர்தான், ஆனால் அவரை பின்னால் இருந்து இயக்கத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு பேட்டி. பத்து நாளில் நான் ஒன்று சேரவில்லை என்றால் உண்மையிலே சொல்கிறேன், எந்த கொம்பனாலும் இனி அண்ணன் எடப்பாடியாரை ஆட்டியோ அசைத்தோ பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழகர் மக்களின் மனதிலே குடிகொண்டு இருக்கிறார். இன்றைக்கு இந்த அவல ஆட்சியை என்று தூக்கி எறிவோம் என்று தமிழ்நாடு மக்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆட்சியில் திமுக காரன் சொல்கிறான், அடுத்தது நீங்கள் தான். ஏன்னு கேட்டால் அவ்வளோ மக்கள் வெறுப்புணர்வில் இருக்கிறாங்க. திமுக அடிமட்ட தொண்டை வந்து திமுக இருக்கிற அடிமட்ட தொண்டனும் வெறுப்பில் இருக்கிறான், அவனும் பாதிக்கப்பட்டுக்கிறான். இந்த மக்கள் வந்து இன்றைக்கு எடப்பாடியார் எப்போது முதலமைச்சர் வருவார் வருவார் என்று காத்து இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அண்ணன் எடப்பாடியார் அவர் ஆட்சியிலே பல சாதனைகளை படித்தார். அம்மையார் என்னென்ன செய்தாரோ அத்தனையும் எடப்பாடியார் செய்தார். சொன்னதையும் செய்தார், சொல்லாமையும் செய்தார் எடப்பாடியார் அண்ணன். அப்படிப்பட்ட அண்ணனை இன்றைக்கு துரோகிகள் எல்லாம் ஒன்று கூடி அழித்து விட வேண்டும், இந்த வளர்ச்சியை தடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். புரட்சி தலைவர் பாடியது போல் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் எடப்பாடியார் அண்ணனை அசைக்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.